ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் விளையாடாட்டி உங்கள் கிரவுண்டுக்கு நான் வருவேன்டா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லா வந்து ஹர்திக் பாண்டியா அவர்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் கிரவுண்ட்லேயே வந்து இறங்கியிருக்காரு. ப்ராக்டிஸ் மேட்ச் பார்க்கும்போது இவ்வளோ அக்ரெசிவாக இருக்குது, என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அஸ்வினா இருக்கட்டும், பவுலர்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அக்ரெசிவாக ஆடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சு தரமாக இருக்கும் சென்னை விசஸ் மும்பை மேட்ச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்குமா இல்லையா அப்படின்னே தெரில. அதாவது மும்பை சிஎஸ்கே மேட்ச் இல்லை, நம்ம கேகேஆருக்கும் ஆர்சிபி மேட்ச் வந்து நடக்குமா இல்லையா அப்படின்னு தெரியவே இல்லை. பொல்லார்டு அப்புறமே நம்ம தோனி அவர்கள் ரெண்டு பேர் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே செம்ம க்யூட்டாக இருக்கேப்பா அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். ஐபிஎல் வந்து அவ்வளோதாங்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் களை கட்ட போது டெய்லியுமே வந்து வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள் தட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா ரசிகர்களுமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன் 18வது சீசன் பார்த்தீங்கன்னா செம்ம சர்ப்ரைஸ் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஒன்று சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மும்பை அணி பார்த்தீங்கன்னா நேத்தா வந்து இறங்குனாங்க. வந்தோடனே ஹர்திக் பாண்டியா வராரு. என்னப்பா ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச் இல்லை, நீங்கள் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, இவர் ஏன்பா வந்தாரு, மும்பையில இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ஏன்பா அங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கு ஒரு தக்கு கொடுக்குற மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் வந்து ஆட தான் கூடாது, உட்காந்து என்ன பண்ணுறீங்கன்னு நான் பார்க்கலாம், ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபுல்லாகவே ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கண்டிப்பாக சொல்லுவார். இப்போ ஒரு பவர் பிளே நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பிரேக் வருது அப்படின்னா கண்டிப்பாக கேப்டனாக போய் சொல்லுவார். ஃபர்ஸ்ட்டு மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரியகுமார் தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே விட்டுட்டாங்க. அதனால வந்து நிறைய சம்பவங்கள்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் காத்திருக்கணும். ரீசெண்ட் டேஸில் வந்து ஸ்கைக்கு வந்து 360 டிகிரி பட மாட்டேங்குது, பட்டுச்சு நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு ப்ராக்டிஸ் மேட்ச் வீடியோலாம் வந்துருந்துச்சு. அது பார்க்கும்போது ஏன்பா என்னப்பா இப்படி யாரும் இன்ஜுரி எதுவும் ஆயிர போதுப்பான்னு சொல்லிட்டு நம்மளுக்கே பயமா இருக்கு. அஸ்வின் இங்கிட்டு பால் போடுறாரு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி 6 அடிக்கிறாரு, இங்கிட்டு தீபக் கூட அடிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா எல்லாமே வெறித்தனமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. யங் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக வந்து ப்ராக்டிஸே வேற லெவலில் சேப்பாக்கில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொல்லார்டும் நம்ம தோனி அவர்களோட ஃபோட்டோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் சிரித்து பேசி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட முன்னாடி நடந்த நிகழ்வுகள்லாம் விளையாண்டுட்டு இருப்பேன். இவங்க எல்லாம் இப்போ வந்தாங்கப்பா, நம்ம இப்போ வந்தோம் பாரு சம்பவம் அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொல்லார்டுலாம் சூப்பர் கிங்ஸ்க்கு எதிராக எப்படியெல்லாம் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பின்னாடி நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு மேட்ச்ல மும்பை வந்து தோக்கிற நிலைமைக்கு போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டிலாக வந்து நம்ம ஒரு டீமை காப்பாற்றணும்னு சொல்லுவாங்கல்ல, அது பொல்லார்டு பண்ணுவார். 66 பால் 66 ரன் அடிச்சு பார்த்தீங்கன்னா டீமே ஜெயிக்க வச்சாரு. வேற லெவலில் ஒரு பிளேயர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து அவர் வந்து நிறைய நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ரெட் அலர்ட் இல்லை, ஆரஞ்சு அலர்ட் வந்து கொல்கத்தாவில் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக 80% வந்து மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈசாலா கப் நமதே 18வது வருஷம், 18வது ஜெர்சி விராட் கோலி, நாங்கள் ஜெயிக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறீங்களே, மழையும் வந்து சதி பண்ணுதுடா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு மழையும் வந்து சதி பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் மேட்ச் இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா எடுத்தோனேவா. ஏன்னா வந்து நிறைய வந்து விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷனோட ஆரம்பிக்குன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து எல்லாமே வந்து சூப்பராக ஆரம்பிப்பாங்க. மழை வந்துச்சு அப்படின்னா எதுவுமே பார்க்க முடியாமல் போயிடும். ஈசாலா கப் நம்மதே ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே மழை வரக்கூடாதா, ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ரத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. போன தடவை வந்து ஸ்லோ ஓவர் ரேட் போட்டனால நம்ம ரிஷப் பண்ட்டுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் வந்து மேட்ச் வந்து ரத்தாகிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெனால்ட்டி எதுவும் கட்டி விட்டு போக சொல்லுங்க அப்படின்றனால இந்த தடவை வந்து அதெல்லாம் இல்லைப்பா, தளர்வுகள் பண்ணிவிட்டோம், பெனால்ட்டி கட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இனிமேல் வந்து லேட்டாக ஓவர் போட்டால் பெனால்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. அப்புறமேட்டு எச்சி துப்பி போட்டு ஓவர் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து பால் வந்து நல்ல ஸ்விங் ஆகும், நல்லா ஆகும்னு சொல்லிட்டு சமிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தலைவன் தான் போயிட்டு பிசிசிஐ எல்லா இடத்துலையும் கேட்டிருக்காப்புல, இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணுங்க, கோவிட் டயத்துல தான் விட்டீங்க, இப்போ கொஞ்சம் தளர்வுகள் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னால இனிமேல் நீங்கள் எச்சியை தடவி எல்லா பயிலும் போடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது இவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு தான் நம்புறோம். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே விசஸ் நம்ம எம்ஏயோட ஸ்குவாடு உத்தேச பட்டியலில் இந்த பட்டியல் தான் இருக்கும். நான் மீண்டும் ஒரு வீடியோ வந்து ப்ரெடிக்ஷன், யார் பிச்சு எப்படி இருக்கும், யார் ஜெயிக்கிறது வாய்ப்புகள் இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து உத்தேச பட்டியல் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஹர்திக் பாண்டியா இல்லாதனால பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார் யாதவ் தலைமையில தான் வந்து இறங்க போகிறாங்க. ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மா, அப்புறமேட்டு ரியான் ரிக்கில்டன், அப்புறமேட்டு will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, அப்புறம் நமன்தீன் இருக்காரு, அப்புறமேட்டு சாட்னர் சொல்லவே வேணாம், நியூசிலாந்துக்கு இப்போ தான் வந்து ஃபைனல் வரைக்கும் கூப்பிட்டு போனாப்புல அவர் இருக்காப்புல. அப்புறமேட்டு தீபக் சகாரு, ட்ரெண்ட் போல்டு, நம்ம பூம்ரால ரொம்ப வருத்தமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு கரண் சர்மா இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பிளேயர்லாம் வந்து கண்டிப்பாக ராபின் மின்ஸாக இருக்கட்டும், இந்த சைடு ஒரு நிறைய டாப் பிளேயராக இருக்கட்டும், நிறைய பேர்த்த எடுத்து வச்சிருக்காங்க. அவங்களும் வந்து கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் சென்னை அணியில் உத்தேச பட்டியல் தான். இங்கே உத்தேச பட்டியலே என்னால் போட முடியல, அவ்வளோ டஃப்பாக இருக்குது. அப்படி டீமே கடுமையாக இருக்குது. ப்ராக்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்லாம் விட்டு உரி உரின்னு உரிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா கேப்டன் பண்ண போகிறாரு, நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்புறம் டெவன் கான்வே, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, அப்புறமேட்டு ஜடேஜா, MS Dhoni, Sam Curran, அப்புறமேட்டு அஸ்வின், நாதன் எல்ஸ், அப்புறமேட்டு பத்திரானா. இம்பாக்ட் பிளேயராக விஜய் சங்கரும் கலீல் அகமதையும் வச்சிருக்காங்க. அப்போ நூர் அகமது எங்கே போனீங்கன்னா அவரையும் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே இறக்கி விட்டு எதுக்குப்பா இருக்கட்டும் அப்படின்னு கூட வச்சிருக்கிறது வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வெறித்தனமான சம்பவங்கள்லாம் காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ஹோம் கிரவுண்டு வேற, இவங்கள வேற கண்டிப்பாக அடிச்சே தீரணும். ஏன்னா வந்து பல போட்டிகளில் வந்து மும்பை அணி சவாலாக இருந்திருக்கு சென்னை அணிக்கு. அதனால டஃப் ஃபைட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. பூம்ரா ஹர்திக் இல்லாமல் ஒரு வேளை ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்டா அப்படின்றவாங்க. இவ்வளோ பிளேயர்ஸ் எடுத்து ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சென்னையை சொல்லிடுவாங்க. சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா கேப்டன் வேலு இல்லை, அதனால தான் தோத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுவாங்க. அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.